சாட்டையை சுழட்டும் சமூக நீதி காவலர், தேர்தல் முடிந்த கையோடு அதிரடி காட்டிய மருத்துவர் ஐயா அவர்கள். தேர்தலில் சரியாக வேலை செய்யாதவர்கள் மீது கடும் நடவடிக்கை பாயுமா? பரபரப்பான பாட்டாளி மக்கள் கட்சியின் வட்டாரம். 2026க்கு தயாராகும் தமிழின போராளியின் பெரும் பாட்டாளி படை. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளில் களமிறங்கி இருக்கு. இதுல பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி உறுதியான தொகுதிகள் 4 தொகுதிகள் நாம ஏற்கனவே கணக்கிட்டு சொல்லியிருந்தோம். இந்த சூழ்நிலையில இந்த தேர்தலில் நடந்த தவறுகள் என்ன, இந்த தேர்தலை நாம கத்துக்கிட்ட பாடம் என்ன, படிப்பனை என்ன, அடுத்த தேர்தலுக்கு நாம எப்படி தயாராகணும் என்பதற்கான பணியை தொடங்கி இருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்களுடைய அரசியல் அனுபவம் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய வயதுக்கு ஒத்த அரசியல் அனுபவம் கொண்டவர். அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் தமிழ் சமுதாயத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நல்லது பயக்கக்கூடிய முடிவாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. அவருடைய போராட்ட வரலாறும் சரி, அவருடைய அரசியல் பணிகளுமே சரி, மக்கள் பணிகளுமே சரி, அதை அங்கீகரிக்கின்ற விதமாகத்தான் அரை நூற்றாண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்களுடைய பெயரை தவிர்த்து விட்டு, பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து விட்டு எந்த ஒரு தேர்தலும் தமிழ்நாட்டை கடக்கிறது கிடையாது. 1989ஆம் ஆண்டு முதல் இன்றைக்கு 2024 வரைக்கும் அனைத்தையும் இறுதி செய்வதும் உறுதி செய்வதும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். மருத்துவர் ஐயா அவர்கள் அவசர அவசரமாக பாட்டாளி இளைஞர் சங்கம் மற்றும் பாட்டாளி மாணவர் சங்கம் மற்றும் பாட்டாளி சமூக ஊடக பேரவைக்கான அவசர கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. இந்த 3 அணியிலும் இருக்கக்கூடியவர்கள் யார் பெரும்பான்மையானவர்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள். நம்ம பல காணொலிகளில் சொன்னது போலதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு புதிய வாக்காளர்களுடைய வருகை என்பது 70 விழுக்காட்டிற்கு மேலாக இருக்கு. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி புத்துணர்வு பெற்றிருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது இந்த தேர்தலில் எப்படி எடுபட்டு இருந்துச்சு என்பதை குறித்து ஆய்வு பண்றதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கிளம்பி இருக்கிறாங்க. அதை மட்டும் நம்ம இன்னும் ஒண்ணு உறுதியா முதல்ல நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிற விருப்பப்படுறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் இட்ட கட்டளையை செய்து முடித்தவர்கள் வாழ்க்கையில சாதிச்சவர்களா இருப்பாங்க. எதையும் வென்றவர்களாக, மன உறுதி பெறக்கூடியவர்களாக, மக்களால் போற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. நம்ம பல பேரை பார்த்திருக்கலாம். அப்படியாகத்தான் ஐயாவின் தளபதிகள் இன்றைக்கும் அறியப்படுகிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எல் முனையளவு துரோகம் செய்தவர்கள் கூட அவர்கள் எந்த நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க என்பதற்கு பலர் எடுத்துக்காட்டாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நாம் அதுக்கு மேல சொல்ல தேவையில்லை. இந்த தேர்தலில் சரியாக வேலை செய்யாதவர்கள் அல்லது உள்ளடி வேலை பார்த்தாருன்னு ஓப்பனா சொல்லலாம். அப்படியாகப்பட்டவர்கள் பற்றின அறிக்கைகள், குற்றச்சாட்டுகள் பல தலைமைக்கு போயிருந்திருக்கும். இது எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்தையும் ஆய்வு செய்து அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் அதனால உண்மையாக உழைத்தவர்கள் எந்த இடத்திலும் தளர வேண்டாம். ஏன்னா உழைத்தவர்கள் ஐயாவுக்காக உழைக்கிறோம், கட்சிக்காக உழைக்கிறோம், இந்த மண்ணில் ஒரு மாற்றம் பெற வேண்டும், பசுமநாயகர் தலைமையில் ஒரு ஆட்சி மாற வேண்டும் என்பதற்காக உழைக்கிறோம். அந்த திருப்தி நமக்கு இருந்தால் அதை விட பெரிய பொக்கிஷம் நமக்கு எதுவுமே தேவையில்லை. நாம இன்னொன்னு பல முறை சொல்லியிருந்தது, 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது நமக்கான பயிற்சி ஆட்டம். முயற்சியை கைவிடாமல் 2026 இறுதி ஆட்டத்துல வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதுதான் நமக்கு இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நம்ம எப்படி பயணப்படுறது, இந்த தேர்தலை நாம கத்துக்கிட்ட பாடம் என்ன, இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன, இதுல இருந்து மாற்றி அமைக்க வேண்டியது என்ன என்பதை இனிமேட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் ஆய்வு செய்து நமக்கான வேலை திட்டங்களை கொடுப்பார். மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய வேலை திட்டங்களை செய்து முடித்தாலே தமிழ்நாட்டை என்னைக்கு நம்ம ஆண்டு இருந்திருக்கலாம். அதை 100% நாம் செய்யறோமா என்றால் மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இந்த ஆய்வு கூட்டத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் ஜனநாயகத்தை தன் கட்சிக்குள்ளாக கடைபிடிக்கக்கூடியதை வெளிப்படையாக நம்ம பார்க்க முடியும். தேர்தல் நடந்துச்சு, முடிஞ்சிச்சு, அடுத்து அவங்க வேலையை பாருங்க அப்படின்றதெல்லாம் இல்லாம இந்த தேர்தலில் என்னத்தை நீங்க கத்துக்கிட்டீங்க, என்ன நம்ம குளறுபடி இருக்கு, என்ன குறைபாடு இருக்கு, நம்ம இன்னும் என்ன மேம்படுத்தணும் அப்படி என்பதை ஆய்வு செய்கிறார் இல்லையா, அது ஐயாவுக்கே உரித்தான பண்பு. ஏன்னா இந்த இளைஞர் சங்கம், மாணவர் சங்கம், ஊடக பரவல இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே மருத்துவர் ஐயா அவர்களுடைய அனுபவத்துல அனுபவம் பெற்ற ஆண்டுகள்ல 3ல 1 பங்கு கூட வயது இருக்காது. ஆனால் இவர்களிடம் அழைத்து பேசணும், இவர்கள் தான் நாளைய தலைமுறைகள், இவர்கள் தான் வருங்காலம் என்று சிந்திக்கிறார் அல்லவா? அதனால்தான் ஐயா உச்சத்துல இருக்கிறார். இந்த கூட்டத்திற்கு பின்பாக பெரிய அளவிலான மாறுதல் கட்சிக்குள்ளார நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐயா எந்த முடிவெடுத்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு 2026க்காக களமாடுவோம், வெற்றி வாகை சூடுவோம்.